தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் பணியில் சேர்ந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மின் வாரியத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் ஒன்றிணைந்து வெள்ளி விழா கொண்டாட்டம். தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்து தற்பொழுது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு தூத்துக்குடி அனல் மின் நிலைய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் வைத்து வெள்ளி விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் தூத்துக்குடி அனல் மின் நிலையம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மின் வாரியத்தில் பணிபுரியும் ஊழியர்கள், செயற்பொறியாளர்கள், அதிகாரிகள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தங்களது பணி அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். தங்களது தொடர் உழைப்பு காரணமாக தமிழக மின்சார வாரியத்தை உயர்த்த பாடுபடுவதாக உறுதியேற்றனர். இந்த விழாவில் தூத்துக்குடி அனல் மின் நிலைய தலைமை பொறியாளர் பொறுப்பு ஐஸ்டின் ஜகதீப் குமார் கலந்து கொண்டு ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு நினைவு பரிசு வழங்கியதுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். விழாவில் மேற்பார்வை பொறியாளர் சேவியர், மேற்பார்வை பொறியாளர் ராஜலட்சுமி, தெர்மல் ஜேசுராஜ், மேற்பார்வை பொறியாளர் ஜான் டால்டன், மேற்பார்வை பொறியாளர் கோபால், மேற்பார்வை பொறியாளர் செல்வகுமார், நிதி கட்டுப்பாட்டு அலுவலர் செந்தில் மாமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெள்ளி விழா குழுவினர் செய்திருந்தனர்.
ஏன்னா நீங்க பெர்மனண்டா இருக்கீங்க. நீங்க தொண்ணூறு லட்சம் அந்த யூனிட் போடுறதுக்கு நான் வந்த இடத்துல எனக்கு என்னதான் வேலை பார்த்துருக்காது. நான் ஏழு வந்து நீங்க அப்ரூவ் பண்ண சொல்லிருக்கீங்க. வரைக்கும் நீங்க போயிருக்கீங்கன்னா இந்த வாரியம் வந்து நீங்க நன்றி கடன் பண்ணிருப்பீங்க, நன்றி கடன் செலுத்த நீங்கள் இந்த வாரியத்தை கட்டி காத்ததுக்கு வாரியம் உங்களுக்கு நன்றி கடன் செலுத்திக் கொண்டிருக்கிறது என்று தான் நான் சொல்றேன். அதுதான் உண்மை. ஸோ அன்றைக்கு அந்த அரசு உங்களை பணி நிரந்தரம் செய்ய எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் அதற்கு ஒத்துழைத்த உங்கள் தோழர்களே நீங்கள் இந்த பணி நிரந்தரம் செய்வதற்கு ஒரு காரணம். அதனால நமக்கு ஒரு டிஎன்பியில நம்ம ஒரு பணியாற்றுகிறோம் என்ற ஒரு பெருமையை நமக்கு வாரியம் நம்மளுடைய அங்கீகாரம் கொடுத்துருக்கு, நம்முடைய பணியை அங்கீகாரம் கொடுத்துருக்கு. ஆனா இதுல ஒரு சிறு வருத்தம் என்னன்னா, பட் உங்களுக்கு வந்து நான் இதுல நிறைய பேர் வந்து இதுல ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கு அது மறுக்கப்பட்டிருக்குது. ஸோ தொண்ணூத்தி ஒன்பது பென்ஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு ஒரு பென்ஷன் கிடைக்கிறது. இந்த பணி இங்கே நீங்கள் வாரியத்திலிருந்து ஓய்வு பெற்றாலும் சரி, நீங்கள் உங்கள் பணியை, நமது கடமையை நாம் சரிவர செய்ய வேண்டும். நீங்க வாரியத்தில் நிறைய செஞ்சிருக்கீங்க. நான் என்னால் ஒரு சிறு உதவியை செய்யலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வெளியூருக்கு வந்திருக்கீங்க, சாப்பாடு தயாராகிட்டு இருக்கு, அப்போ என்ன மட்டும் திட்டிட்டு இருப்பீங்க. அதனால நீங்கள் உங்கள் குடும்ப பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஆர்கனைசேஷனுக்கும் இந்த விழாவிலே கலந்து கொண்ட சிறப்பித்த இந்த நல்ல நிகழ்வு இருப்பதற்கு காரணமாக இருக்கும் உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி கூறி இந்த
பின்னாடி போச்சு தெரியுமா?
சார் கொஞ்சம் சேர்ந்து வாங்க சார், சேர்ந்து வாங்க. ரெடி சார். சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்கே வாங்க sir. One more ready sir. Point point sir, இங்கே பாருங்க சார், இங்கே சார் அப்படியே இருங்க sir. One more one more sir, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார், இங்கே அப்படியே இருங்க sir. One more one more sir, இங்கே பாருங்க சார். ஒன் மோர் சார், இங்கே பாருங்க. சரி சரி sir, thank you. சரி சார், சார் இங்கே சார், thank you. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. One more sir. சரி sir, thank you sir, thank you.
உற்சாகப்படுத்துவோம்.
அப்படியே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஓகே சார், அப்படியே இருங்க. One more one more sir. சரி சார், சரி. அவ்வளோ அப்படியே ஒரு கை மட்டும் வச்சு, ஒரு கை மட்டும் வச்சு சார், ஒரு கை மட்டும் வச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார். சார் சரி சார், சார் இங்கே பாருங்க சார், இங்கே அப்படியே இருக்கு சார். அப்படியே போர்டு கொஞ்சம். ஆ right, okay okay சரி
வெற்றி எனவே அவர்கள் மட்டும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவர்கள் நமக்கு இப்போது விருந்தினர்கள், எனவே அவர்களுக்கு அந்த முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. மற்றவர்கள் சற்று பொறுத்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலே குழு புகைப்படம் எடுக்க இருக்கின்றோம்.
மேடம், இங்கே மேடம். சார் சார் பின்னால் மேடம், உங்களுக்கு பின்னால் மேடம் சார் கொஞ்சம் மேடம், கொஞ்சம் ரவுண்ட் வாங்க, லைட்டாக ரவுண்ட் வாங்க.
மீண்டும் அழைக்கின்றோம்.
ஆ அவ்வளோ அவ்வளோ ரைட்.
யாராவது மீண்டும் இருந்தா வந்துருங்க. டிஸ்ட்ரிபியூஷன் வந்துட்டா வந்துருங்க.
கொஞ்சம் ஆ ஓகே ஓகே ஃபைன் ஃபைனாக இருந்தா சரி இங்கே பாருங்க sir sir one more one more one more.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.